ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவலுக்கு வந்து ரொம்ப ஒரு பவர் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சஷ்டி அன்னைக்கு murugan பக்தர்கள் என்னெல்லாம் விஷயம் பண்ணுவீங்க அப்படிங்கிறது சாதாரணமாகவே உங்களுக்கு தெரிஞ்சது தான். கோயிலுக்கு போகிறது நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் murugan ரொம்ப சுலபமாக இந்த விஷயத்தை ஒன்று பண்ணால் மட்டும் போதும், நம்ம கேட்குற விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் வந்து இருக்குது. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இது நம்ம சகோதரி வராகி அன்னைக்கு செம்பருத்தி பூவால் ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கும்போது பூவுன்னு கூட தெரியல, ஒரு வெல்வெட்டில் ஒரு ட்ரெஸ் போட்டால் ஒரு குழந்தைக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்துருக்கு. இந்த அருமையான செம்பருத்தி அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப ஈஸியாக murugan நம்ம கேட்குற விஷயத்த நடத்திக்க முடியும். அதற்கு சில வழிமுறைகள் இருக்குது, சில நாள் இருக்குது, சில திதிகள் இருக்குது. அந்த டைமில் இப்போ நம்ம சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணி பண்ணினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து நடக்கும். அதுவும் எப்படின்னா, நீங்கள் வருஷக்கணக்கில் பரம்பரை பரம்பரையாக எங்களுக்கு நடக்காத விஷயமெல்லாம் கூட இருக்குது சிஸ்டர், அதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன்லேயே தெரியாமல் நாங்கள் விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். சிலருக்கு வந்துட்டு பரம்பரை பரம்பரையாக இந்த டிசீஸ் எல்லாம் வரும், வியாதி நோயெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பரம்பரை பரம்பரையாக எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பீங்க. தோஷம் அதுவும் பரம்பரை ரீதியாக வரும், பரம்பரையாக எங்களுக்கு இந்த தோஷம் வந்து வந்துட்டே இருக்குது, பரம்பரையாக சாபம் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே உடச்செறிஞ்சிருமா இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம். இது வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப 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 ஈஸி தான். ஆனால் இதுக்கு வந்து இவ்வளோ பவர் இருக்காங்கிறது நீங்கள் செஞ்சு பார்க்கும்போதே உங்களுக்கு கண் கூட வந்து தெரியும். அந்த அளவுக்கு பவர் காமிக்குமா இந்த ஒரு விஷயம். sithargal குறிப்பில் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது எவ்வளவோ கஷ்டமான வழிபாடுகள் இருந்தாலும் ரொம்ப சுலபமாக murugan ஓட அருளை வாங்குறதுக்காகட்டும், ரொம்ப சுலபமாக சீக்கிரம் அந்த விஷயம் நடக்கிறதுக்கு இந்த ஒரு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே அந்த விஷயம் சீக்கிரம் நடக்கும். அதுவும் எப்படின்னா அதிகபட்சம் 3 தடவையில் ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பவர் இருக்குது. இப்போ இன்றைக்கி நாள் வந்து சஷ்டி இருக்கனால இன்றைக்கி சஷ்டி வந்துட்டு இன்றைக்கி 7 மணி வரைக்கும் இருக்குங்க. இன்றைக்கி நைட்டு 7 மணி வரைக்கும் இருக்குது. அதோட பவர் இன்றைக்கி நாள் முழுக்க வந்து உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு பலன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்னோடய த்ரோட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மழை டைம் இல்லையா, ஸோ மழை டைம் கொஞ்சம் வெளியெலாம் போயிட்டு வந்தங்காட்டி அப்படியே த்ரோட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. வாய்ஸ் எனக்கே கொஞ்சம் கரகர ஃபீல் வருது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணணும். இப்போ சஷ்டிக்கு சஷ்டிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சில பேர் வளர்பிறை சஷ்டி டு வளர்பிறை சஷ்டின்னு அந்த வளர்பிறை மட்டுமே ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் நார்மலாகவே சஷ்டி வரப்போ அந்த தேய்பிறை வளர்பிறை ரெண்டுமே வந்து சேர்த்தாப்புல செய்வாங்க, மிஸ் பண்ணாமல் செய்வாங்க சஷ்டிக்கு சஷ்டிக்கு. இது ரெண்டுக்குமே ஈக்குவலான பலன் தான் வந்து இருக்குது, சரிங்களா? பர்டிகுலராக இதை சஷ்டியில் பண்ணும்போது சங்கடங்கள் தீரும், சகல விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஒன்றும் இல்லை, தேங்காய் இருக்குது இல்லைங்களா, தேங்காய் வந்துட்டு வாங்கணும். இந்த தேங்காய் உரிச்ச தேங்காய் நம்ம ஊரில் கிடைக்கும். அந்த தேங்காய் கிடைச்சாலும் பரவாயில்லை, இல்லைன்னா மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க, அந்த உரிக்காத தேங்காய் இருக்கும். உங்களுக்கு இது ரெண்டில் எந்த தேங்காய் கிடைச்சாலும் பரவாயில்ல, உரிச்ச தேங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது மட்டை தேங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல. இது ரெண்டில் எது கிடைச்சாலும் அந்த தேங்காயை ஒரு 11 எண்ணிக்கையில் வாங்கிக்கோங்க. 11 தேங்காய் நமக்கு வேணும். 11 தேங்காயை என்ன பண்ணுன்னா ஒரு ஒரு சஷ்டிக்கும் murugan கோவிலில் கொண்டு போய் தானமாக வந்து கொடுக்கணும். murugan கோவிலில் கொண்டு போய் அந்த தேங்காயை கொடுத்தணும். சரிங்களா? இது வந்து இப்படி கொடுத்துட்டு வர்றது மூலமாக கரெக்டாக ஒரு 3 சஷ்டி நீங்கள் செய்யறக்குள்ளேயே, அதாவது என்னென்ன விஷயமெல்லாம் இருக்கோ அது ஒன்று ஒன்றுக்கும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஒரு ஒரு விஷயமா நடத்தி காட்டுமா, அவ்வளோ பவர் வந்து இது காட்டும். சரிங்களா? ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி இது ரெண்டில் எந்த தேங்காய் கிடைச்சாலும் பரவாயில்லை. இதை என்ன பண்ணுவாங்க, அந்த கோயிலில் வந்துட்டு நம்ம சுவாமிக்கு செய்யறக்கு கண்டிப்பாக இதை உடைப்பாங்க. ஏதாவது ஒரு பிரசாதத்துக்கோ அல்லது வழிபாட்டுக்கு கண்டிப்பாக இந்த தேங்காயை உடைச்சே தீருவாங்க. இந்த தேங்காய் உடைச்சி இந்த 11 தேங்காய் நமக்கு உடையறக்குள்ளே நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா. அவ்வளோ ஒரு மகத்துவம் பொருந்தியது இந்த வழிபாடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த தேங்காயை அப்படியே கோயிலில் கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டா போதுமா அப்படிங்கிற மாதிரி சில பேர்த்துக்கு ஒரு டவுட் வரும். அப்படி இல்லை, இது கூட சில விஷயங்களும் நீங்கள் பண்ணணும். நீங்கள் வெறும் இந்த தேங்காயை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னொரு விஷயமும் வந்து பண்ணணும். என்னென்னா, கோயில் பிரகாரத்தை சுற்றி வரணும். 11 தேங்காயை கொடுத்துட்டு 11 முறை அந்த கோயிலை சுற்றி வரணும். murugan கோவிலுக்கு கொண்டு போய் தான் கொடுக்கணும். அதுலேயும் ஸ்பெசிஃபையாக வள்ளி தெய்வானையோடு இருக்கிற murugan கோவில் இருந்துச்சுன்னா அங்கே கொண்டு போய் கொடுக்க பாருங்கள். இல்லாத பட்சத்துக்கு சிங்கிளாக murugan இருப்பார்ல, அங்கே கூட கொடுக்கலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு வள்ளி தெய்வானை இருக்கிற கோவிலாக பார்த்து போங்க. இப்போ 11 தேங்காயை கொடுத்துட்டு 11 முறை அந்த கோவிலை நம்ம சுற்றி வரணும்னு சொல்லுவாங்க. கோயில் பிரகாரத்தை சுற்றி வர்றதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து செய்யணுங்க. ஏன்னா நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயில் பிரகாரத்தை சுற்றி வருவாங்க. அது எதுக்காக சுற்றுறாங்கன்னா, அந்த பூமியில் ஒரு வைப்ரேஷன் இருக்கும், ஒரு மேக்னெட்டிக் பவர், பாசிட்டிவான ஒரு எனர்ஜி இருக்கும். கோயிலை சுற்றும் போது அந்த பாசிட்டிவான அந்த மேக்னெட்டிக் பவர் நம்மளோட சேர்ந்து அதுவும் வந்து ட்ராவல் பண்ணுமா. இது கருவறையில் இருக்கிற அந்த தெய்வத்தோட நெற்றியிலிருந்து வரும்னு சொல்லுவாங்க, பூமியிலேருந்து வரும்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அந்த கோயில் பிரகாரத்தை சுற்றி இருக்குமா. அப்போது நம்ம கோவிலை இப்படி சுற்றி வரும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நம்ம கூடவே சேர்ந்து நம்ம உடலுக்குள்ளே ஊடுருவி நிறைய நல்ல விஷயங்களை வந்து செய்யும். அதனால தான் எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோயிலை வந்து சுற்றி வர்றது ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. murugan கோவிலில் இந்த தேங்காயை வாங்கி கொடுத்துட்டு 11 முறை கம்பல்சரி சுற்றிட்டு வாங்க. நீங்கள் சுற்றும் போது அந்த கடவுளோட நாமத்தையும் சொல்லிட்டு வரணும். நான் உங்களுக்கு நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், ஷட் சண்முக சரவேல் அப்படிங்கிற ஒரு நாமத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். இது முருகனுடைய சக்தி வாய்ந்த ஒரு நாமம், sithargal கொடுத்த ஒரு நாமம். இதை யார் ஒருத்தங்க சொல்லிட்டு வராங்களோ அவங்களுக்கு நடக்காத விஷயம் கூட தானாக நடக்குமா. இந்த ஷட்சண்முக சரவேல் வார்த்தைக்கு அத்தனை ஒரு மகிமை இருக்குது. இந்த ஷட்சண்முக சரவேல் இந்த நாமத்தை சொல்லிட்டே 11 முறை நம்ம சுற்றி வரும்போது மின்னல் வேகத்தில் விடை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கனால தான் இப்படி வந்து செய்யணுங்கிறது. நான் சொன்ன மாதிரி சஷ்டிக்கு சஷ்டிக்கு இது செய்யலாம். செய்யும் போது நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ சாதாரணமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட போய் செய்யலாமா அப்படிங்கிற டவுட் வரும். கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். முருகனுக்கு உகந்த எந்த நாளாக இருந்தாலும் செய்யலாம். பட் இந்த வழிபாடை சஷ்டியில் பண்ணுறது ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம சொல்லியிருக்க மாதிரி ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு பவர் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு திதிக்கும் ஒரு பவர் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த சஷ்டிக்குன்னு ஒரு பவர் இருக்க போய் இந்த விஷயத்தை சஷ்டியில் ஃபாலோ பண்ணுறது நல்லது. இது தொடர்ந்து ஒரு 3 வாட்டி ஒரு ஒரு சஷ்டிக்கும் நீங்கள் செய்யும் போதே அந்த 3 சஷ்டிக்குள்ளேயே அது நடந்துரும். அது எந்த விஷயமா நீங்கள் மனசில் நினச்சிட்டு செஞ்சாலுமே அந்த வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? அதனால் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி இந்த விஷயத்த செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை பண்ணுறனாலும் பண்ணலாம், இல்லைன்னா விசாக நட்சத்திரம் வரும் அப்போ நீங்கள் பண்ணலாம், கிருத்திகை வரும் அப்பவும் கூட நீங்கள் பண்ணலாம். சஷ்டியில் செய்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லைங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும், சாதாரண ஒரு விஷயந்தான். பட் இது செய்யறதுனால இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இதில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்காங்கிறது சில பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால தான் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இது நல்ல பலன் கொடுக்கும். சரிங்களா? இப்போ இந்த வழிபாட்டை பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட் வரும். கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த வழிபாடு நம்ம கோவிலில் போய் தான் கம்பல்சரி பண்ணணும். வீட்டில் இருந்து இது செய்யக்கூடாது, கோயிலுக்கு தான் போய் செய்யணும். அப்படி நம்ம கோயிலுக்கு போகிறதா இருந்தால் சுத்தமாக தான் போகணுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். சரிங்களா? அதனால் அவசியம் கோயிலுக்கு போய் இது கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, கோயிலுக்குள்ளே போகும்போதே இந்த விஷயத்த நீங்கள் செய்ய போகிறீங்க, நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டாலே ஷட்சண்முக சரவேல் அந்த நாமத்தை அன்றைக்கி ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறதுல ஆரம்பித்து, தேங்காயை பூசாரி கையில் கொடுக்கறதுல ஆரம்பித்து, கோவிலை வலம் வரதுல ஆரம்பித்து, கோவிலை விட்டு வெளியே வீட்டுக்கு வந்தாலுமே அன்னைக்கு நாள் முழுக்க ஷட்சண்முக சரவேல் அப்படிங்கிற அந்த நாமத்தை மட்டும் விடாமல் சொல்லிகிட்டே இருங்க. கம்ப்ளீட்டாக வேற ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வேற ஒரு மாற்றங்கிறது நீங்களே அதை ரியலைஸ் பண்ண முடியும். வித்தியாசமாக இருக்கே, ஏதோ நடக்குதே நம்மளை சுற்றி அப்படிங்கிறத டெஃபினட்டாக நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வரும் இந்த ஷட்சண்முக சரவேல் அப்படிங்கிற ஒரு நாமம். அதனால் அவசியம் இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன விஷயந்தான், ஈஸி தான். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.